அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
நீங்கள்
லிதியா.
லிதியா.
அப்போ நீங்கள் ஒரு கத்து வாங்கி காட்டுங்க. உங்களோட லிதியா அத்து வாங்குறத பார்க்க நல்லா இருக்கு.
லிதியாவை சொல்லி காட்டும்.
சொல்லி காட்டு. என்னென்னு சொல்கிறது?
என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் லிதியா.
அனைவருக்கும் வணக்கம். நான் லிதியா.
இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்?
எனக்கு எனக்கு பார்த்து சொன்னா வீட்டு எங்களை வெட்டு நிற்கிறோம்.
ஓகே, நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டீங்களா இப்போ?
எங்கட வீட்டை நிற்கிறோம். ஆட்ட வீட்டை நிற்கிறோம்.
என்னதை பற்றி
ஓ, அதான் மைக்கா பிடிக்கிற பிள்ளை கதைங்க. என்ன சார்?
அப்போ அது
அப்போ ஆ பார்த்தீங்களா?
சரியா பிள்ளை கூட மாறி. அப்போ ஓகே, இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட
திவ்யாவுக்கு
அப்போ அப்போ கதை.
வீட்டு ஆறு மணி ஆகிட்டேன்னு ஆறு மணி ஆகிட்டுது.
ஆமாம்,
இப்போ நாங்கள் காணொலி எடுக்கிறோம். நேற்று வீடியோலேயும் வந்து நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தா அதில் முக்கியமாக வந்து எனக்கு சொல்லிச்சுட்டேன் வேணாக்கு காலாட்டி கொண்டு கதைக்கிறீங்கன்னு சொல்லி. ஏன்னா
இப்போ உங்கள் ஆலாட்ட வண்டி ஆட்டம் வந்துட்டு இப்போ நுழம்பு அடிக்க வந்துக்கிட்டு.
காலை நான் காலாட்ட மாட்டேங்க, அடித்தாலும் பரவாயில்லை.
ம்,
சரியான நுழம்பு மாலையண்டோடனே சரியான நுழம்பு. அணுவிட்ட நேற்று நாங்கள் வீடியோ எடுத்தாங்க. அங்கே நுழம்பா இருந்தபடியாக காலாட்டி ஆட்டி காய்ச்சினாங்க. அதே மாதிரி தான் இங்கே காலை பாருங்க, இப்பயும் வைக்க வலிக்கிட்டது நுழம்பா இருக்குது. அதெல்லாம் காலாட்டினான்னு என்ன ஓகே.
நான் காட்டாடிக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்குது அங்கேயில பார்த்து கொண்டு இருக்கணும்.
அப்படி அங்கே பார்த்து
பின்னேரமே வந்து நாங்கள் இன்றைக்கி அணுவிட்டான் போயிருந்தாங்க சொன்னால் உங்களுக்கு கூடுதலாகவே தெரிஞ்சிருக்கும். வசந்த் வந்து போட்டிருந்தது இன்றைக்கு வந்து அணுவோட பர்த்டேன்னு சொல்லி பிறந்த நாள்னு சொல்லி. அப்போ நாங்கள் போவோம்ன்ட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு வீட்டை இல்லை, அங்கே சார் மச்சால் வீட்டை நிற்கிறபடியாக நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா அப்போ இன்றைய நாள் வந்து இந்த மாதம் வந்து நிறைய பேர் பிறந்த நாள்லாம் வந்து வந்து போகுது. நம்மளாம் ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாள் என்றாலே வளமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேட்கலாம் பட்டி அப்படி ஃபேமிலியாகவே கொண்டாடுவோம்.
இந்த வருஷம் ஒரு இந்த வருஷம் ஒரு சுத்திகரிப்பின் வருஷம்.
சுற்றி அனுப்பின் வருஷம் முதல் தை மாதமே இந்த பர்த்டே கொண்டாடல.
சுத்திகரிப்பு.
அப்படியே அந்த வருஷம் ஃபுல்லாக கொண்டாடுற மாதிரி தெரியல ஒரு தட்டுமே.
சோத்திரங்களையும் பண்
அதால் இந்த முறை நேற்று சார் மச்சார் ரெண்டு யானோட பிறந்தெல்லாம் கொண்டாடல. எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த நாள் பிறந்த கொண்டாடலன்னு சொல்லி.
ம்,
சரி, வார வருஷம் எல்லாம் செய்வோம். நான் குட்டி
வர வருஷம் இது என்ன பிறந்தாள்
இதான பிறந்த நாள் இந்த வள்ளியை விட்டு அடுத்த வள்ளியை விட்டு அங்காள வள்ளி.
பாப்போம். இது என்ன பிறந்தாலும் இருக்குது தானே நம்ம நாளைக்கு இது என்ன பிறந்தாலும் இருபத்தஞ்சாம் தேதி.
நாளைக்கு
லிதியாட பிறந்த நாள் வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த நாள் எப்படி இருக்குமென்னு எனக்கு என்ன உண்மைன்னு தெரியல.
ம்,
நல்லா தான் இருக்கும்.
நாளை
ஆனால் லிதியாட பர்த்டே வந்து இந்த முறை வந்து வித்தியாசமாக இருக்க போதுன்னு சொன்னால் லிதியா குட்டி வந்து ஆனா படிக்க நர்சரி போட்டாலோ என்ன.
ஓ,
அப்போ அங்கே நாங்கள் வந்து லிதியா குட்டிக்கு ஐம்பத்தி மூணு ஃப்ரெண்டுகள் இருக்கணும்.
திதியா குட்டிக்கு எத்தனை பிறண்டு இருக்கணும்?
ஐம்பத்தி மூணு லிதியாவோட சேர்த்து ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி மூணு. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பேர் இருக்கிறேன். ம்,
அவ்வளோ பேரோட நல்ல சந்தோஷமா லிதியா இந்த முறை கொண்டாடும்.
அறுபத்தெண்டு
ஓ, ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டுங்க.
என்னது இந்த
ஓ, இது ஒன் ஒன் two three
இது எத்தனை? நேற்று நர்சரியிலே தான் சொல்லி கொடுத்தீங்க போல.
எத்தனை
வந்தோடனே இந்த என்றா இல்லை இல்லை
ஆ அப்படி அப்படி சொல்லு. ஆ ஃபோர் அப்படி
போ
ஒன்று இரண்டு நேற்று வந்து சொல்கிறா.
ஃபைவ் ஆ
மூன்று நாலு அஞ்சு மூன்று நாலு
கையை
அஞ்சு. ஆ
அஞ்சு எட்டு.
நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அம்மா பிள்ளைக்கு இருக்கிற நேரங்களில்.
ஆ அதுதான் அம்மா சொல்லக்கூடாது.
அம்மா சொல்லாத.
அம்மா சொல்லணும். ஆ அப்பா சொல்லித்தர. அப்பா அப்பா சொல்லு. அப்பாவுக்கு
அவள் இப்போ அப்பாவை தானே இல்லாத கேட்குறா. இப்போ அம்மா விட்டாச்சு, ரிலாக்ஸாக இருக்கட்டும். என்ன அப்போ நேற்று வந்து சொல்லிச்சுன்னா, நீங்கள் வளமையாக முந்தி எப்படி வீடியோ போடுறீங்களோ அதே மாதிரியே நீங்கள் இப்போ போடலாம், எங்களுக்கு வீடியோ பார்க்க போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறைய கொமெண்ட்ஸ் நேற்று வந்திருந்தது.
ஓ வளமையாக இப்போ போடுற வீடியோ மாதிரி போட்டு ஒரு பக்கத்தில் அப்படி வந்து நான் அவ்வளவு நல்லா இல்லை தானே.
அதான் நாங்கள் என்ன சார் உண்மைக்குமே வந்து எங்கட
இப்போ நாங்கள் போட முடியாது. மன அந்த மனநிலைமைகள் வந்து அப்படி இல்லை. ஒரு நாங்கள் வீடியோடு சமையல் சாப்பாடு வீடியோ எல்லாம் போடுறது மனநிலைமை இல்லை.
மனநிலையும் இல்லை, அதே கட்டு நாங்கள் போடுறதும் அவ்வளோ வந்து நல்லாவும் இருக்காது.
அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு காலகட்டங்கள் வரட்டும். என்ன இப்போ திடீரெண்டு தானே ஒரு கொஞ்ச நாளுக்குள்ள இப்போ திடீரெண்டு ஒரு சம்பவம் பண்ணைக்குள்ள அப்போ ஒரு அது அது விளங்கி கொள்ளக்கூடிய இருக்குன்னு தானே உங்களுக்கு என்ன
ஓ கட்டாயம். அப்போ நாங்கள் இப்போ இந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கும் கடவுள வாத்திய கதை கேட்கல, எங்களுக்கும் சமாதானமாக இருக்குது. அதே கட்டம் நிறைய எவ்வளோ பேர் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற வரைக்கும் அது ஒரு சமாதானமாக இருக்குன்னு சொல்கிறபடியாக தான் நாங்கள் அப்படியெல்லாம் கதைக்கிறது. அப்போ சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து வீடியோக்களை கொஞ்சம் வித்தியாசமாக போடுங்கன்னு சொல்லி உண்மைக்குமே இப்போ இருக்கிற நிலைக்கு வந்து நாங்கள் வித்தியாசமாக வீடியோ போடுறது எங்களுக்கும் அது அவ்வளோத்துக்கு முடியாமல் இருக்குது, பார்க்குறவங்களுக்கும் அது ஒரு மாதிரி இருக்கும்.
உளம்படிக்குது ஊச்சி ஊச்சி ஊச்சி
என்ன சமையல் வீடியோ சரி வெளியால் நாங்கள் உண்மைக்குமே இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது.
ம்
நாங்கள் உங்களுக்கு அன்றைக்கும் சொல்லியிருப்பேன், வெளியாலேண்டு நாங்கள் இங்கே அது போய் வீடியோ எடுக்கிறன்றதே இல்லை. இப்போ நாங்கள் இப்போ எங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சின்ன வட்டமாக போகுது. எப்படின்னு சொன்னால் எங்களோட ஃபேமிலிக்குள்ளே அவங்க வீட்டை போகிறதும் பாரமாக தான் எங்களோட இதாக போய் போகுது. உடம்பு போகிற இல்லை நாங்கள் எடுக்கிறதுக்கு, அப்போதைக்கு எடுக்கிற அளவுக்கும் இல்லை.
ஆமாடி ஓ
அதுதான் உண்மை கதை. இப்போ நார்மலாக வந்து நாங்கள் எங்களுடைய சேனல் வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், அது நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ உறவுகளை சேர்த்துனாங்களே ஒரு ப கிட்டத்தட்ட இப்போ பதினோராயிரம் உறவுகள் எங்களுக்கு இருக்கணும் சப்ஸ்கிரைபர்.
அதான்
இப்போ நாங்கள் அந்த சேனலை வந்து விழுந்து போகாதபடி நாங்களும் அதை ஏதாவது வீடியோ ஒன்று கட்டாயம் நாங்கள் போடத்தான் வேணும். அப்போ நிறைய பேர் வந்து என்னோட கதைக்கிறாக்களோட சரி என்னோட உறவுகளை சொல்லிவிடமே, நீங்கள் இப்போ வந்து இப்போத்த இதுக்கு வந்து நீங்கள் வீடியோ போடாமலும் இருக்கலாம் தானே என்று சொல்லி. ஆனால் அப்படி இருக்கிறது அவ்வளோத்துக்கு நல்லா இல்லைன்னு சொன்னால் இதுவும் வந்து எங்களுடைய ஒரு தொழில்.
ஓ இல்லை ஒரு சில உறவுகள் சொல்லுவினம் வீடியோ நீங்கள் இப்போ இப்போ தெரியா இப்போ உள்ள இருக்க இப்போ இருக்கிற நிலைமைகளுக்குள்ள வந்து வீடியோ வந்து போ போடாமல் இருக்கிறது நல்லன்னு ஒரு சில பேர் சொல்லுவினம். சில உறவுகள் சொல்லினோம் தெரியா இப்போ இந்த நேரங்களில் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து தம்பின வீடியோ கூட விரும்பி பார்க்குறது. அப்போ இந்த நேரத்தில் அது கூட எல்லா பட்சத்தில் நீங்கள் உங்களோட ஃபேமிலியில் கூட வீடியோ போடுறேன்னு சொல்லி சில பேர் சொல்லுவினோம். ஆனாலும் யார் என்ன சொன்னாலும் ஆனால் நாங்களும் வந்து அதில் வந்து ஞானமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரம் இல்லை இது. என்ன ஞானமாக செயல்படணும். நாங்கள் போடுகிற வீடியோக்கள் வந்து இப்போ வந்து மேல எல்லாராலும் வந்து கண்காணிக்கப்படும் இல்லை. முக்கியமாக நாங்கள் எல்லாம் ஒரு சகோதரர்களான அப்போ குடும்பம், அப்போ அந்த கட்டத்தில் குடும்பமாக இருக்கு. நாங்கள் வந்து முக்கியமாக பகிர்ந்து கொள்கிற விஷயம், இணையதளத்தில் பகிர்ந்து கொள்கிற விஷயம் வந்து அது நல்லதாக இருக்கணும் என்ன.
காட்ட சில பேர் சில பேர் வந்து சொல்றீங்க என்ன உங்களோட தொழிலை நீங்கள் வந்து இந்த நேரம் வந்து நீங்கள் சொல்றீங்க உங்களுக்காகத்தான் நாங்கள் வீடியோ போடுறோம், ஆனாலும் நீங்கள் வந்து உங்களோட உழைப்புக்காகத்தான் செய்கிறீர்கள் சொல்லி உண்மைதான்.
அப்போ அதுக்கா
கட்டாயம் என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு மாதம் ஆயிட்டு தான் எங்களோட சூழ்நிலையை நாங்கள் கடந்து வர சூழ்நிலைகள்.
யா அக்கோஸ்
இப்போ நாங்கள் வந்து தையல் கடை தான் நாங்கள் வச்சிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து இப்போ இருக்கிற இதுக்கு வந்து தையல் வேலை என்றாலே உண்மையாகவே இப்படி மைண்ட் சம்மந்தமான ஒரு தொழில். இப்போ அதை வந்து நாங்கள் ஆர்டர் எடுத்து செய்கிறது, அதை அந்தந்த டேட்டுக்கு அந்த நாளுக்குன்னு நாங்கள் அதை கொடுக்கணும். அப்போ இப்போ நாங்கள் வந்து ஒரு நேரம் கடை திறப்போம், ஒரு நேரம் கடைக்கு போக மாட்டோம், அப்படித்தான் எங்களோட இது இருக்குது என்ன. அப்போ நாங்கள் ஒரு தடவை வந்து நம்பி உடுப்பு வாங்கினா அந்த இதுக்கு நாங்கள் கொடுக்கணும். அதால் வந்து நாங்கள் பார்த்தோம், சரி அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ நாங்கள் எங்களுக்கு கொண்டு ஒரு சேனலை நாங்கள் வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் நாளாந்தம் என்னென்றாலும்
அப்படி இருந்தும் தொழிலும் வந்து செய்ய வேண்டியது சரி நடந்து கொண்டாண்டு இருக்குது. அந்த முதல மாதிரி கொஞ்சம்
நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு கஸ்டமர்கிட்ட நாங்கள் உடுப்பு வாங்குறோம்னு சொன்னால் இந்த டேட்டுக்கு நாங்கள் தரலாமன்றது உறுதியாக நாங்கள் சொல்லலாத ஒரு நிலை என்ன.
இப்போ இப்போ கடைசியாக இப்போ அந்த அண்டைக்கு கூட என்ன ஜெர்மன்லேருந்து ஒரு அக்கா கொண்டு வந்து கொஞ்சம் சாரி ப்ளவுஸு, அவன் என்ன சாரி ப்ளவுஸு அங்கே சாவச்சேரியில் இருக்கிறோம், அவன் தச்சு கொடுக்கணும்.
ஓ ஆறு சாறு.
அப்போ நான் இப்போ இன்றைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் தச்சுட்டு வந்தேன் நான் இல்லைண்ணா.
ஆ அப்போ அதால் வந்து நாங்கள் எங்களோட வீடியோ எங்களோட தொழிலை நாங்கள் உண்மைக்குமே நாங்கள் அதை செய்ய வேண்டியது எங்களோட கடமை. இந்த எங்களோட குடும்பம் எங்களோட இதுக்கு நாங்களான வேலை செய்யணும், நாங்களான உழைக்கணும் என்ன. அப்போ அதெல்லாம் அப்படி இருக்குது. நிறைய பேர் நல்ல கொமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க.
நிறைய கொமெண்ட்ஸ் மேலே நான் நேற்று போட்டிருந்த வீடியோக்கள் நல்ல கொமெண்ட்ஸ்
உங்களோட உங்களுடைய அந்த மெசேஜ் வந்து எங்களுக்கு ந தேற்றுகிறது, நல்ல சமாதானத்தை தருகிறன்ற அப்படி அதான் நான் சொன்னேன்.
ஓ
இப்போ அப்படி நாங்கள் போடுறது வந்து ஒவ்வொருத்தருக்கு பிரியோசனமாக இருக்குது தானே.
பிரியோசனமாக இருக்கும். ம் அப்போ நான் நேற்று போட்டிருந்த வீடியோவோட மேலே வந்து ஒரு நடந்த சம்பவத்தை குறித்து போட்டிருந்தேன். அப்போ ஹெடிங் வந்து அப்படி தான் எழுதி விட்டான். வீடியோக்குள்ளே தான் போய் பார்த்தா தெரியும் அந்த சம்பவம் என்ன நடந்தேன். அப்போ அதுடைய ஹெடிங் எழுதி விட்டான். சில பேர் வந்து அதை பார்க்காமல் வீடியோ உள்ளுக்கு பார்க்காமல் கூட பிள்ளையாக யோசிச்சிருக்கலாம் என்ன, பிள்ளையாக யோசிச்சிருக்கலாம், என்ன நீ எல்லாம் ஒரு அண்ணனா அப்படியா தம்பியா அப்படி இப்படி வீடியோ போடுறான்னு யோசிச்சிருக்கலாம்.
ஆ அதுதான் எனக்கு அது பார்க்க இதாக கிடந்துச்சு.
அது ஓகே. மேலே அவர்களும் வந்து ஒரு பாசம், அன்பு அன்பு பாசம்ன்றது வந்து இந்த நேரங்கள்லையோ சரி எப்பவும் வந்து உங்களோட நீங்களாக இருக்கலாம் வேற இருக்கலாம். நாங்கள் அன்பு காட்டுறவர்களிடத்துல வந்து அது நாங்கள் நாவால் அன்பு காட்டுற மாத்திரம் இல்லாமல் அன்பு வந்து பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, அன்பு வந்து நன்மை தான் செய்யும்.
இல்லை இல்லைப்பா
அப்போ அந்த அன்பு எங்கேருந்து வருகிறது? நாவால் பிறக்கிற அன்பு இல்லை.
அம்மா மறைக்க. அப்போ அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். ஆனால் நிறைய வீடியோ நாங்கள் பழமையாக இப்போ வந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே சில சில இதுகளில் வந்து எங்களோட வீடியோ வருது தானே.
ம்
அந்த ஊழல் ஒழிப்பு அதில் ஒரு வீடியோ ஒன்று வந்தது, அது பிரச்சனை இல்லை. பிறகு நான் பார்த்தேன்னா நிறைய வீடியோ இவர் தனியாக கதைச்சு போட்ட வீடியோ எல்லாமே சோட்டா எல்லாம் வெட்டி வந்திருந்தது பார்த்துருந்தோம் நாங்கள். ஆனால் எனக்கு உண்மையாகவே அந்த ஊழல் ஒழிப்பு அணி உண்மையாக ஃபோனில் அதெல்லாம் நான் பார்க்குறேன். அதில் எந்த அந்த வீடியோ வந்திருந்த பார்த்து உண்மைக்குமே எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு என்ன இப்படியெல்லாம் வந்திருக்கு, இப்படியெல்லாம் கதைச்சு போட்டிருக்கணுமேன்னு சொல்லி. அதான் சொன்னேன், என்ன நேற்றைய வீடியோல வந்து ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று வந்திருந்தது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு வீடியோ எடுத்து அதை நாங்கள் போடுறோம் என்ன யூடியூப்பில். அப்போ அதை வந்து நீங்கள் எங்கள் ஒரு பொம்பளையால் தனி ஷோட்டாக எடுத்து ஒவ்வொன்றையும் போடைக்குள்ள உண்மையுமே அது வந்து ஒரு கூடாத செயல் என்ன. அது மெயினாக வந்து பொம்பளைகள்ன்றது செய்கிறது கூடாத செயல். அப்போ அதை பார்த்த உடனே சரியான மேலே கஷ்டமாக போயிட்டு எனக்கு. சரி ஆனாலும் பரவாயில்லை, நாங்கள் ஃபேமிலியாக தானே செய்கிறோம்ன்ட்டு நான் அந்த பக்கத்தை விட்டுட்டேன். ஆனாலும் எங்களுடைய உறவுகள் எங்களுடைய குடும்பங்கள் எல்லாரும்
இல்லை, இப்போ அதான் சொன்னேன். இப்போ என்ன சொல்லுங்க, அப்போ என்ன இந்த விதைப்பும் அறுப்பும்ன்ற அந்த பிரமாணம் வந்து அது ஒழியாது. அதை வந்து கட்டாயம் வந்து யாராக இருந்தாலும் அதை மறக்கக்கூடாது. மேலே நீங்கள் நல்லா செய்யலாம், நல்லா செய்தால் நல்லதை பெற்றுக்கொள்வீர்கள். அதே கட்டத்தில் இப்படியான வேலைகளை செய்தால் அதுக்குரிய இதுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இல்லை. இன்றைக்கு நானும் வந்து என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், எவ்வளோ பேர் எவ்வளவோ யூடியூப் எல்லாம் செய்யணும் நிறைய பேர். ஆனால் இன்றைக்கு எங்களோட ஃபேமிலிக்குள்ள மட்டுமே ஏன் இப்படி எல்லாம் கதைச்சு போடினோம் கொள்ளினோம் கொமெண்ட்ஸ்கள் எல்லாம் நான் யோசிக்கிறதுக்கு மற்றவை கதைக்கும்படியா.
அன்பு, அது ஒரு அன்பு தான்.
அதான் சரியான அன்பு தான்,
இப்போ எல்லா இடம் வந்து கூடுதலாக பரவலாக நம்ம நேசிக்கலாம், பார்க்கலாம், கொள்ளலாம். அது ஒரு அன்பு, அது ஒரு வித்தியாசமான அன்பு. அது என்ன சொல்ல, அந்த அன்பு வந்து இந்த அன்போட இந்த அன்போட சொல்கிறோம் இல்லை, அது வேறு அன்பு.
அகாபே அன்பு இல்லை, அது இன்னொரு அன்பு பேர் இருக்கு என்ன.
அது அகப அன்பு இல்லை, அது வந்து சும்மா ஒரு வேறு அன்பு. வேணும். ம் அன்பு அன்புக்கு அடுத்தது என்ன ஒன்று இருக்கு, வம்பு.
மூன்று விதமான அன்பு இருக்கு. அதுல ஒன்று தான்
இது வம்பு.
இது வம்பு. ஆனா அந்த வம்பெல்லாம் வந்து அதை நாங்கள் இதை வந்து பெருசு படுத்தலைன்னு சொன்னா நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் மற்றவைய மன்னிக்கிறோமோ அவ்வளவு எங்களுக்கு நல்லது.
ஓ சரி, அதை நாங்கள் வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாங்கள் ம் ஏன்னா சில அறியா ஓ சில அறியாமையினால் அவர்கள் செய்கிறது கூட அது வந்து கூடாது.
தியா குட்டிஞ்சால வாங்க.
இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை பிள்ளைகள் வைத்தமாங்க. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை தெ தெரிஞ்சு கொண்டு கொஞ்சம் செய்கிறது நல்லது. அது கூட நாங்கள் சொல்கிறோம், சில விஷயத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ம்
ஓ தியா குட்டி என்ன செய்யுது? கற்பூரவள்ளி மரம் நட்டு விட்டேன்னா ஒவ்வொரு இலையா பிச்சு பிச்சு கழுவி சாப்பிடுவோம்னு சாப்பிட்றாவே இல்லை. அப்போ எங்களோட பிள்ளை வந்து தடிமன்னு சொல்லி என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிடுவீர்கள்? கப்பரவள்ளி சாப்பிடுவோம். சூ
குட், கை தட்டுங்க. எங்களோட பிள்ளை கட்டிக்கார பிள்ளையா, எங்களோட பிள்ளை தடிமன்னு சொல்லி கற்பூரவள்ளி சாப்பிடுது சாப்பிட்டு சு.
ஆ கப்பரவள்ளி சாப்பிட்றேன்.
அப்ப இனி அவிச்சு கொடுக்க தேவையில்லை.
Good girl.
நான் என்ன லிதியா குட்டி காலையில வந்து நான் கற்பூரவள்ளி தூதுவளை மல்லி சின்ன சீரகம் மிளகு எல்லாம் அவிச்சு பறிக்கினேன். அப்ப இனி அப்படி நான் செய்ய தேவையில்லை.
ம்
லிதியா குட்டி அங்கே பாருங்க, நான் பாலிக்குள்ள வந்து நட்டு வச்சிருக்கேன் கற்பூரவள்ளி வந்து. அப்ப மழை மழை பிச்சு தானே கழுவி சாப்பிட்றா, சந்தோஷம்.
ஒலியை பிச்சு கொண்டு அம்மா கழுவி போட்டு சாப்பிடணும்டே. என்ன
ஆ அவ பிள்ளை ஒன்று பிச்சு கழுவி சாப்பிடுங்க, அங்கே கையில் வச்சிருக்குதான் சாப்பிடுங்க.
பாப்பா? ஆ கழுவி வச்சுக்கா.
சூ சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுக்கணும்.
ஆ பிள்ளைங்கட பிள்ளை சாப்பிடுதா சந்தோஷம். இன்றைக்கு இரவைக்கு நித்திர கொள்ளும்.
கைக்குது கைக்குதோ கைக்காது.
அப்படி சொல்லக்கூடாது, நீங்க கை தட்டணும் ஊக்குவிக்கணும்.
அது என்ன
ஆ கைக்குதோ?
இல்லை இல்லை,
என்ன சொல்றீங்க?
அப்பா சாப்பிட்டு காட்டுறேன் கூடுதலாக பச்சை.
தடிமன் தானே?
என்ன நான் தான் சாப்பிட்டு காட்டுறேன் பச்சை.
ஆ உண்மையுமே எங்களோட வீடு வந்து ஒரு சின்ன இடமா இருந்தாலும் நல்ல ஒரு முன்னுக்கு நல்ல மரங்களை. இந்த முறை வந்து எனக்கு இன்னொரு கவலை வந்துட்டா, ஜம்பு மரம் வந்து நாங்கள் வெட்டி இருந்த நாங்கள் பதிவா வளரணும்னு சொல்லி.
லைட் போட்டாச்சு. ம்
ஆனா இந்த முறை வந்து ஜம்பு சீசன் அங்கே எல்லாம் வளர்ந்துருக்குது, நிறைய ஜம்பு எல்லாம் காய்ச்சிருக்குது.
நாங்கள் வட்டினுடைய காய்க்கலையோ.
காய்க்கல இல்லாட்டி இந்த நிலத்துல எல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்குமே, கூட்டி கூட்டியே களைச்சி போடுவேன்.
ம்
இந்த முறை வந்து காய்க்கல, வார வருஷம் தான் காய்க்கும். இந்த வெக்கைக்கு வந்து சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் இந்த முறை ஏராளம் தாராளமாக எங்களோட கொய்யா மரம் தான் காய்ச்சி கொண்டு இருக்குது எங்களுக்கு. இந்த மரம் வந்து சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு நாளும் அந்த மரத்துல வந்து ஒரு கனி இல்லாம இருந்த காலம் இல்லைன்னு சொல்லணும். என்ன வளர்ந்த அப்புறம் அப்படி காய்ச்சி கொண்டே இருக்கும் எந்த நாளும் கொய்யா மரம்.
ம் என்ன மரம்? கொய்யா மரமா?
இப்ப லிதியா குட்டி என்ன செய்யறான்னு நானும் பார்க்கத்தான் போறேன்.
இதை தண்ணியால கூட மாவுமா
அப்படி அங்கால பாருங்க, பெரிய வாழைக்குழி வந்து அதுக்குள்ள போட்டிருக்குது எங்களோட வாழைக்குழி. எங்களுக்கு இப்ப வந்து நல்ல குளிர்மையான இதில் நான் காட்டுவோம். எங்களுக்கு வந்து இப்ப நல்ல ஒரு குளிர்மை என்னன்னு சொன்னா அங்கால வந்து எங்களுக்கு ஒரு வாழைத்தோட்டம் ஒன்று விற்கிறாங்க பாருங்க.
பக்கத்தில் நிற்கிது வாழைத்தோட்டம்.
வாழைத்தோட்டம் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்மையான இடமா இருக்குது.
ம்
இதுதான் எங்களோட சின்ன முத்தை. நான் எப்படி வீடு வாசல வச்சுக்கிறேன்னு நீங்க சொல்லுங்க. என்ன நீட்டா இருக்குதோ?
ம்
நான் எந்த நெந்தும்பு தெரியும் விளக்கு மறந்தேன். அப்படியே பாருங்க, எங்க வெளியால வந்து இந்த முறை தான் எங்களுக்கு இப்படி வந்து இருக்குது இந்த. சரி ஓகே. இந்த வருஷம் தான் வந்து எங்களோட ஒழுங்கைக்குள்ள வந்து இந்த பொயிலைன்ற அந்த என்ன பொயிலையில என்ன அது கொண்டு வந்து காய போட்டிருக்கணும். வாங்க பார்ப்போம். இதுலேயும் கொண்டு வந்து போட்டிருப்பேன். நம்ம அன்றைக்கு வந்து கூப்பிட்டு இருந்தவே. ஆனால் எங்கட மதில்ல வந்து போட இல்லாது. ஏன்னு சொன்னா அந்த இது இருக்குல்ல பூக்கல், அதால் வந்து போட இல்லாது.
பூக்கள்
இங்கால வந்து பிளேனாக இருக்கிறபடியாக போட்டிருக்கணும். ஆனால் இந்த பொயிலையில வந்து நான் பச்சையிலையா பார்த்துருக்கிறேன், நல்ல பெரிய இல்லை அப்படி இதே மாதிரியே இருக்கும் என்ன. ஆனால் இப்போ சீசன்.
இப்போ சீசன் இந்த சித்திரை மாதத்தோட அவங்க எல்லாம் வெட்டிடுவாங்க.
ஓ ஆனால் அன்றைக்கெல்லாம் மழை பெய்தது பார்க்க கவலையாக இருந்தது. ஏன்னா நிறைய மழை தொடர்ந்து பெய்துச்சுண்டா அணியாமல் போயிடும் என்ன. ஆனால் ஓரளவு பரவாயில்ல. மே இந்த சித் சித்திர நான் கடவுள்கிட்ட கேட்டு நான் மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லி.
அப்போ என்ன செஞ்ச நீ நீங்கள்? சரியா,
ஆனால் அப்புறம் அன்றைக்கு அக்கா சொன்னவாங்க, சித்திர குழப்பத்துக்கு சும்மா தூருமா சும்மா தூருமா அன்பு தானோ, பின்ன என்ன தொழில் இல்லை வேண்டும்.
இது ஒரு அன்பு தான்.
இது வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ், நல்ல உழைப்பாம் இந்த இது வந்து. இதை இப்போ நாங்கள் வாயில இப்படி போட்டால் அதில் உரைப்புத்தன்மை இருக்கும், ஒன்றுமே இருக்கா என்ன.
இல்லை இல்லை, அதில் ஒன்றும் இல்லை, அது விற்கக்கூடாது.
அது அப்புறம் என்ன செய்யறது, பானி பானி ஊத்துறது.
அது நீ புகை போட்டு பானி போட்டு அப்படி எல்லாம் செய்கிறேன் பார்ப்போம்.
ஆ அப்புறம் இன்றைய வாங்க பாருங்க, அப்படி எங்களோட ஒழுங்கா ஃபுல்லாக இருக்குது. இங்கே வேறு இப்போ இங்காலையும் இருக்குது.
ம்
அங்கால வந்து அது என்ன மரமுங்க,
அது இன்னும் சும்மா மரமாக.
சும்மா மரமே. லிதியா குட்டி அங்கால தன்னுடைய அந்த தம்பியோட கதைக்கிறான்.
இன்றைய நாங்கள் நாங்கள் சின்னதாக ஒரு காணொலி உங்களோட பதிவு செய்திருக்கிறோம். இந்த நாளுக்குரிய முடிச்சு கொள்ள போகிறோம். அதுதான் இந்த உலகம் வந்து இப்படித்தான் இன்றைக்கு இப்போ போய்கொண்டிருக்கு. என்ன தாழ்ந்தாலும் பேசுது, வாழ்ந்தாலும் பேசுகிறது, என்ன இதுதான் உலகம்.
வாழ்ந்தாலும் பேசுது. ம்
அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்களும் வந்து மிக்க வந்து எவ்வளோ கவனமாக இருக்கணும். அதுவும் ஒரு மனுஷர் வந்து சாதாரணமாக நார்மலாக இருக்க ஓகே, பட் இல்லை ஒரு கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வரைக்க முக்கியமாக கட்டாயம் வந்து ஒரு கவனம் வேணும். அது எல்லாருக்குமே என்ன கவனம் வேணும்.
க ஞானம் எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்ல போனால் முதலாவது கடவுளுடைய சமூகத்தில் நாங்கள் நிப்பமாக இருந்தால் அது வந்து அந்த பாதுகாப்பு, அந்த வழிகா வழி நடத்தல், அந்த அவர் வழிகாட்டி கொண்டு போவார். என்ன இன்றைக்கு அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து அவர் எந்த அளவும் மாறுவதே இல்லை. அவர் சொன்னதை சொல்லுத்தான். அவர் வந்து ஒரு பொழுதும் நம்மை கைவிட மாட்டார், விட்டு விலகவே மாட்டார். சில நேரங்களில் நாம் சில போகிற வழி பாதைகள் இல்லை, நாம் சில நேரங்களில் நாங்கள் யோசிக்கலாம் அவர் நம்ம கைவிட்டுட்டாரோ விட்டுட்டாரோன்னு. ஆனால் அவர் விலக மாட்டார். யார் யாரெல்லாம் நாங்கள் அவரிடத்தில் வந்தோமோ நிச்சயமாக நாங்கள் அவருடைய பாதுகாப்பில் இருக்கிறோம், அவருடைய கரத்தில் இருக்கிறோம். அப்போ அந்த உலகத்தில் நடக்கிற இந்த தீங்குகள், இந்த பொல்லாத பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாம் அது அணுகாதபடி நம்மை பாதுகாத்து கொள்வார். அது அந்த வழியிலேயும் வந்து அவர் நம்மை நடத்துவார். என்ன அதான் அந்த இளைப்பாறுதல் மேலே நமக்கு ஒரு பெரிய ஒரு இளைப்பாறுதல், இந்த வேளையிலேயும் ஒரு இளைப்பாறுதல்ன்றது அது அவர் கொடுத்த இளைப்பாறுதல் தானே. என்ன சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன அந்த வசனம் மேலே எனக்கு பிடிக்கும். அந்த வசனம் நம்முடைய நேற்றைய வீடியோவில் அதில் கொமெண்ட்ஸில் போட்டிருந்தது அந்த வசனம், அந்த இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல்ன்றது மேலே அது ஒரு பெரிய ஒரு இளைப்பாறுதல். ஏன்னா அது ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை, அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த இளைப்பாறுதல் இந்த கடவுள் கொடுக்குற இளைப்பாறுதல்ன்றது அது பெரிய இருதயத்திலே நாங்கள் சொன்ன சாதாரணமாக நாங்கள் வாயால் ஒரு பேசலாம், அன்பு காட்டுறோன்னு அப்படி இப்படி சொல்லலாம், கையால் செயலுன்னு ஒன்றை கொண்டு கொடுத்து கொடுத்து அன்பு காட்டலாம். ஆனால் அந்த அன்பு உள்ளத்தில் ஆழத்தில் இருக்கிற அன்பு, அந்த சமாதானம், அந்த ஆளுகை செய்கிறது, அது வந்து மேலே அது இயற்கைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமான ஒரு அன்பும் அந்த பாசமும் வந்து அவர் நம்ம மேலே காட்டுகிறார், பாதுகாக்கிறார். அந்த இளைப்பாறுதலை இன்றைக்கு அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மேலே அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக நிற்கிறவர்கள் நாங்களும் மேலே பெரிய பாக்கியவான்கள் என்றதை தான் நான் சொல்லுவேன். அது இன்றைக்கு நடக்கிற இந்த சூழ்நிலைகள், இன்றைக்கு நடக்கிற இந்த பிரச்சனை, இதுகளெல்லாம் வந்து நம்ம வந்து அதை குறித்து சிந்திக்க தேவையில்லை. ஏனென்றால் என்னோ கர்த்தருடைய கரத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்ன அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை உன்னதத்தில் உட்கார வச்சிருக்கிறேன். ஆவிக்குரிய ரீதியாக நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவரோட நாங்கள் உன்னதத்தில் உட்கார்ந்துருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது அப்படித்தான். இப்போ நான் அவரோட தான் உட்கார்ந்துருக்கிறோம். சில வேளையில் அப்படித்தான் நம்முடைய சூழ்நிலைகள் ஏதோ அப்படி இப்படி இருந்தாலும், ஆனால் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பேச்சுக்கள் நாம் இருக்கிறது வந்து அவரோட உட்கார்ந்துருக்கிறோம், உன்னதத்தில் இருக்கிறோம். நாங்கள் இமைக்கு மாத்திரமல்ல, நாங்கள் ம மறமைக்கு மகிமைக்கும் உரிய பிள்ளைகள் அந்த அந்த நிச்சயம் வந்து நிச்சயமாக எங்களை ஆளுகை செய்யணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாளுக்குரிய ஒரு சமாதானம், சந்தோஷம் உங்களை ஆளுகை செய்யட்டும். நிச்சயமாக அந்த விசுவாசம் உங்களை ஆளுகை செய்யட்டும். நான் மற்ற நாளைய நாள் ஓய்வு நாள் என்றும் பொழுது கூட அதுக்குரிய ஆயத்தம் இன்றைக்கே நாங்கள் இருக்கணும். அந்த ஓய்வு நாளை வந்து பரிசுத்தமாக ஆசரிப்பாயாக என்று சொல்லியிருக்குது. என்ன இந்த நாளைய நாள் வந்து அதை நாங்கள் சிந்திக்கிறோம். என்ன நாளைய நாள் ஓய்வு நாள் வருதுன்றோம், அதை நாங்கள் இன்றைக்கே செயல்படுத்தி நாளைக்குரிய ஆயத்தத்தை செய்யும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு சமாதானம். அதுக்கு தான் கட்டாயம் வந்து மேலே நான் இந்த இடத்துல வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்வேன் என்றால் நாளைய நாளுக்குரிய ஓய்வு நாளை வந்து யாரும் வந்து மேலே நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களை நம்ம இல்லை எங்களோட வீடியோ வந்து பொதுவாக எல்லாரும் பார்க்குற நாங்கள் நாங்கள் அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் வந்து கட்டாயம் வந்து நாங்கள் அவருடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கணும் என்ற ஒரு பூரணமான நிச்சயத்தை நாங்கள் முடிவெடுத்துடணும் என்று நாளைக்கு ஒரு விடிந்த அப்புறம் காலையில் எழும்பி என்னுடைய சமூகத்துக்கு போகணும் என்று யோசிக்கக்கூடாது. இன்றைக்கே அதுக்குரிய ஏற்பாடுகள் ஆயத்தங்களை எல்லாம் செய்து வச்சுட்டு நாளைக்கு ஓய்வு நாள் கிழமை வாரத்தில் ஏழு நாளில் வந்து ஆறு நாளும் என்னோ ஒரு விதத்தில் நாங்கள் வேலை செய்து கொண்டு இருப்போம். ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் நம்ம பலப்படுத்தி பலப்படுத்துவார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார், பலவீன நேரங்களை பலத்தை தருவார், அப்படி நடத்தி நம்மை பாதுகாப்பார். அப்போ அது அவர் அவர் அவருடைய சமூகத்தில் போய் அவருடைய பிள்ளைகளாக எல்லோரும் அவருடைய சமூகத்தில் ஒருமித்து வாசம் பண்ணிக்கல அது எத்தனை நன்மை எத்தனை இன்பம் அந்த அந்த வாரத்தினுடைய தொடக்க நாள் என்று சொல்லப்பட்டது. அந்த நாளில் போய் நாங்கள் ஒரு ஆராதனை அவருக்கு மேலே நாங்கள் செல் அவர்களுடைய சமூகத்தில் சொல்லும்போது அது செய்யும் பொழுது மேலே அது நமக்கு பெரிய ஒரு இளைப்பாறுதல் வருகிற நாட்களையும் இருக்கும். நிச்சயமாக அந்த நாளை நாள் நாளைய நாள் கட்டாயம் எல்லாரும் ஆராதனையோட கலந்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இதை முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன இன்றைய நாளுக்குரிய வீடியோக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.